ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் என்ன ஏமாளிகளா அப்படின்னு கேட்குறாரு.
ம் ம்
எது ஏமாளிகளானா, நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க நாங்கள் என்ன, நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் இல்லை, நாங்கள் தனித்து பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் சொல்றது.
கூட்டணி பற்றியெல்லாம் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை என்றெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி பேசுகிற அந்த பேச்சு என்பது இது வந்து உடன்பட்டு போகிற மாதிரி தெரியல.
ம்
இவர்களெல்லாம் அழைப்பதனுடைய நோக்கம், தமிழக வெற்றி கழகத்தோடு பேசுவதன் நோக்கம், பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நான் வெளியிலே வந்து விடுவேன் அப்படிங்கிற சமீட்சையோ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு சந்தேகமாக இருக்கு.
ம் ம் ஸோ இது கொடுத்த எச்சரிக்கைங்கிறது வந்து பாஜகவுக்கு கொடுத்த எச்சரிக்கை.
நிச் ஆமாம், கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல அறிவிக்கணும்.
இல்லை, நீங்கள் சொல்கிற பார்த்தா திரு அண்ணாமலை சொல்கிற மாதிரியே இருக்குது.
ஏன்னா இவங்கெல்லாம் பாஜகவோடு அதிமுக இருந்தால் வரமாட்டார்கள்னு தெரிஞ்சே சிவப்பு கம்பளம் விரிக்கிறேன் பச்சை கம்பளம் விரிக்கிறேன் அப்படின்னு சொல்றது எல்லாமே
ம் ம்
இன்னும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய தலைமைக்கு திரு எடப்பாடி மீதான நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. அப்போ இந்த திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலை, இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்கிற அந்த மக்களுடைய உணர்வும் அதிகரித்து வருவதாக நம்ம பொதுவெளி கருத்தாக இருக்கிறது.
ம்
பாஜகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க கண்கொத்தி பாம்பாக திரு எடப்பாடியினுடைய ஒவ்வொரு அணுவையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு அசைவையும்.
ம் அணுவையும் ம் அசைவும் ம் ம்
நாங்கள் ஒன்றும் ஏமாளி இல்லைங்கிறது அமித்ஷாவுக்கு விட்ட நேரடி சவால்.
Thamizhalai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Durai karuna அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சகோதரா.
திரு அன்வர் ராஜா அவர்கள் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் காலையில் நம்ம பார்த்த செய்தி. முன்னதாகவே அவர் கட்சியிலிருந்து விலக்கப்படுவதாக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அறிவிக்க விடுறாரு. இது எதிர்பார்த்த ஒன்று தானா? ஏன்னா அன்வர் ராஜா முன்னாடி பேசிட்டு இருந்தார், பாஜகவோடு கூட்டணி அந்த விஷயத்தை ஒரு விமர்சனத்தோடு அதை முன்வைத்தார். ஸோ அதன் தொடர்ச்சியாக இந்த நடவடிக்கை அவர் மீது எடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பார்க்கலாமா? இது என்ன பிரச்சனை?
திரு அன்வர் ராஜா அவர்களை பொறுத்தளவில் அவர் தொடக்க முதலே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மனநிலையை கொண்டிருந்தார். பல்வேறு செய்தியாளர் சந்திப்பிலும் ஊடக விவாதங்களிலும் கூட அதை வெளிப்படுத்திட்டு வந்தார்.
அதை வெளிப்படுத்துறாரு. சரி.
அதன் விளைவாகத்தான் கடந்த முறை அவரை கட்சியிலிருந்து வெளியேற்றினார்கள். கூட்டணியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இப்படி கட்சியினுடைய முன்னணி நிர்வாகி ஒருவரை விமர்சிப்பது என்பது ஏற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார்.
ம் ம் ம்
அப்போ அவர் விளக்க பக்கம் போது சொன்னார், இந்த கருத்தை நான் மட்டும் இல்லை, தம்பிதுரை சொல்லியிருக்காரு, சி வி சண்முகம் சொல்லியிருக்காரு, கடம்பூர் ஜனார்த்தன கடம்பூர் ராஜு சொல்லியிருக்காரு, பலரும் தெரிவித்த கருத்து தான் நானுமே சொன்னேன்.
ம். ராஜு ம்.
இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய அளவில் செல்வாக்கு இல்லை. அது ஒரு மதவாத சக்தி என்பது மாதிரியான ஒரு போக்கு தமிழ்நாட்டில்.
ம்.
மற்ற மாநிலங்கள் எப்படின்னு தெரியாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் எதிரான ஒரு எதிர்ப்புணர்வு இருக்கிறது.
ம்.
அது நம்ம வெற்றியை பாதிக்குங்கிற கருத்தை தான் நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார்.
ம்.
கடந்த வாரம் ஒரு பத்திரிகை அளித்த பேட்டியில் கூட அதை சொல்லியிருக்கிறாரு.
ம்.
ஸோ அப்போ இந்த நிலைப்பாட்டில் தொடர முடியாது என்கிற சூழல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில். ஏன்னா இப்போ கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டு தேர்தலை எதிர்நோக்குகிற ஒரு சூழலில் இது வந்திருக்கு.
ம். ம்.
அப்போ அவர் இந்த திராவிட கொள்கை, திராவிட சித்தாந்தம் என்பதன் அடிப்படையில் வந்தவர் தான்.
ம்.
தொடர்ந்து தொடக்க காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி அந்த தொடக்க நாள் முதல் அதில் பயணித்து வருகிற பயணித்து வருகிறார்.
ம். அப்போ இருந்தே இருக்கிறார் கட்சியில. ம்.
பல்வேறு இளைஞரணி பொறுப்பிலிருந்து இளைஞரணி மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்புகள், சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, ஏன் அமைச்சராக கூட இருந்து பணியாற்றிய ஒருவர்.
மன்ற உறுப்பினர். ம்.
அவருக்கு இந்த சித்தாந்த ரீதியிலான அந்த உள் உணர்வு எதிர்ப்பு என்பது இருப்பதால் அவர் இங்கே தொடர்ந்து பயணிக்க முடியாத நிலை வருகிற பொழுது மற்ற கட்சிகள் என்று பார்க்கிற பொழுது தாய் கழகம் போனால் சரியாக இருக்கும்.
ம். ம். ம்.
பெரும்பாலான ஆட்கள் அங்கே போகிற போது
ஸோ இது ரீசன்ங்கிறது வந்து அவர் சொன்ன விஷயம் தான், வெளிப்படையான விஷயம். பாஜக ம் வேற ஒன்றும் இல்லை.
வெளிப்படையான விஷயம். ஆமாம் ஆமாம், வேற ஒன்றும் அவருக்கு இல்லை.
ம்.
இன்னொன்று, மூத்தவர்களுக்கு இங்கே சரியான உரிய மரியாதை இல்லை.
அது ரெண்டாவது.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் பயணித்த பலருமே புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற அந்த உள்ளுணர்வு, அந்த மன வருத்தமும் அவருக்கு இருந்தது.
சரி.
புதியவர்களை, இளையவர்களை சில நேரங்களில் இந்த வர்த்தக ரீதியிலான அரசியலை நடத்துகிறவர்களுக்கு இருக்கிற முக்கியத்துவம் புரட்சி தலைவர் காலத்தில் இருந்து வந்த மூத்த தலைவர்களுக்கு அதற்கான முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிற அந்த மன வருத்தமும் அவருக்கு இருந்தது.
ம். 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 இல்லை.
ஸோ அந்த இரண்டும் இணைந்து அவரை ஒரு மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுக்க வச்சிருச்சு.
நிச்சயமா. இது திரு அன்வர் ராஜா திமுகவில் இணைந்ததுனால அதிமுகவிற்கு அது அதிமுக மீதான அந்த பாரு, அதிமுக இருக்கக்கூடிய அந்த பேரு, இதுல ஏதாவது இடர்பாடு வர வாய்ப்பு இருக்கா?
ம் ம் ம்
இல்லை ஒரு கட்சியில ஒரு மூத்த நிர்வாகி இன்னொரு கட்சிக்கு போயிட்டாரு அந்த அளவுல தான் அதை பார்க்கணும்.
இல்லை, அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ம்.
என்னென்னா பெரிய அளவில் அவருக்கு தமிழ்நாடு முழுவதுமோ இல்லை கட்சியிலையோ ஆதரவு நிலைப்பாடு, அன்வர்ராஜாவின் ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் நம்ம பேச செல் செல்வாக்கு என்பது இல்லை.
இல்லை, தனித்த செல்வாக்குன்னு. ம்.
கட்சியில் இருக்கிற வரைக்கும் கட்சியில் முக்கிய பொறுப்பு, மாநில பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்புகள் எல்லாமே கிடைச்சது.
ஸோ அன்வர் ராஜாவால் அதிமுக பாதிப்பு இல்லை.
பெரிய அளவில் இழப்பு இல்லை என்பதுதான் என்னோட பார்வை.
ம்.
நான் குறிப்பிட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் பயணித்தவர்களுக்கு உரிய மரியாதை இல்லை அப்படின்னு இப்போ இன்றைக்கும் அந்த நிலைப்பாட்டில் சிலர் புழுங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம். சரி.
அவர்கள் வந்து சரி அன்வர் ராஜா எடுத்த முடிவு சரிதான்ப்பா, எவ்வளோ காலம் இவங்க கூடயே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான அந்த பார்வை இருக்குது. அது ஒரு சிலருக்கு மட்டும்தான், அந்த மூத்த முன்னோடிகள் ஒரு சிலருக்கு மட்டுமே இருக்கும்.
ம். சரி. ம்.
ஆனால் கட்சி என்று பார்க்கிற பொழுது கட்சியினுடைய நடவடிக்கை, கட்சியுடைய செயல்பாடுகளில் நாம் இணைந்து பயணிப்பதுதான் சரியானதுங்கிற பார்வையில் மற்றவர்கள் இருக்கலாம், இருந்தாலும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி.
ம். ஒரு கருத்து மாறுபாடு இருந்தாலும் இந்த கட்சியை விட்டு போகக்கூடாது.
அப்படி போகக்கூடாது என்று விரும்புகிற முன்னணியினர் முன்னணியினர் என்ன நினைக்கிறாங்கன்னா, குறைந்தபட்சம் இப்போ இருக்கிறவங்களை நம்ம வெளியில் போகிற அந்த நிலையை தடுக்கணும், தவிர்க்கணும்.
ம். ம்.
அதை தாண்டி நம்மால் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், விலகிச் சென்றவர்களை வந்து ஒருங்கிணைத்தால்தான் இந்த தேர்தலில் நம்ம ஒரு சரியான வெற்றியை, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான கூட்டணியோடு இருக்கிறது, ஆட்சி கட்சியாகவும் இருக்கிறது.
ம். ம்.
எனவே இருக்கிறவர்களையும் இழக்கக்கூடிய நிலை வரக்கூடாதுங்கிற பார்வை அதிமுகவில் இருக்குது. அவரெல்லாம் சமாதானப்படுத்தி வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
சரி. ம். ம்.
இன்னொன்று, இந்த பலகீனம் என்று பார்க்கிற பொழுது அவர் சார்ந்த அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற அந்த சிறுபான்மை சமுதாயத்தினர், அவரோடு கட்சியில் பயணித்தவர்கள், அந்த மாவட்டத்தில் ஒன்று ரெண்டு தொகுதிகளில் அவருடைய ஆதரவாளர்கள் நிச்சயமாக இருப்பாங்க இருப்பாங்க அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக இருக்கிற போது அது ஒரு சிறிய பாதிப்பை ஏற்படுத்துங்கிறது என்னோட பார்வை.
ம். சரி. ம். இருக்கு. ம். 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 அந்த பகுதியில்.
அந்த பகுதியில் ஒரு சிறிய பாதிப்பை ஏற்படுத்தலாம்.
ம். இல்லை, நான் எப்படின்னா திரு ஓபிஎஸ் அவர்கள் அங்கே வந்து சுயேட்சையாக போட்டியிட்ட போது கூட அவருக்கு கூட அந்த ஆதரவு தளம்ங்கிறது வந்து திரு அன்வர் ராஜா வழியாக வந்திருக்குமா அப்படிங்கிறது.
ம்
ஏன்னா அவர் அது தான் பெற்ற வாக்கு சதவீதத்தை பெருமையாக திரு ஓபிஎஸ் சில இடங்களில் குறிப்பிட்டு பேசுகிறாரு.
ம்
அது இவருடைய செல்வாக்கால் கிடைத்த ஒரு விஷயமா பார்க்கணுமா, திரு ஓபிஎஸ் கிடைத்த விஷயமா கூட அதை பார்க்க முடியுமான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனித்து பாஜக ஆதரவோடு சுயேட்சை வேட்பாளராக தான் களம் இறங்கினாங்க இறங்கினாங்க அந்த தொகுதியில் இரட்டை இலை சின்னம் போட்டியிடுகிற பொழுது திரு திரு அன்வர் ராஜா அதற்கு மாறான நிலைப்பாட்டை நிச்சயம் எடுத்திருக்க மாட்டார்னு நான் நம்புகிறேன்.
அதுதான் சொல்லுவேன். ம். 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 ம்.
திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு என்னன்னா, கட்சியில மூத்த முன்னோடிகளில் இன்றைக்கும் திரு எடப்பாடி கூட பயணிக்கிற பலரும் சரி, இதை தாண்டி சமுதாய அளவிலான அந்த ஒரு ஆதரவு நிலைப்பாடு இருந்தது.
ம்.
இதையும் தாண்டி பொதுமக்கள் மத்தியில் என்ன வந்ததுன்னா, மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், ஒரு கட்சியினுடைய பிரதான ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்களில் ஒரு மரியாதைக்குரிய ஒரு பண்பட்ட தலைவராக திரு ஓபிஎஸ்ஸை பார்த்தாங்க.
ம். ம்.
அவர் நம்முடைய தொகுதிக்கு வருவது பெருமை அப்படின்னா, போன ஒரு நாலஞ்சு நாட்கள் அந்த ஏரியாவெல்லாமே போய் பார்த்தேன்.
ம். ம். ம்.
அந்த சாதாரண அரசியல் சாராத பொதுமக்கள், மூத்தவர்கள், முன்னோடிகள் மத்தியில் அவர் எங்கள் தொகுதிக்கு வர்றது பெருமை, அவர் வெற்றி பெற்றால் எங்களுக்கு ஒரு பெரிய அடையாளம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்தாங்க.
ம். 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 ம்.
அதன் அடிப்படையில் தான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளை அவர் பெற முடிந்தது.
ம்.
திரு அன்வர் ராஜாவினுடைய ஆதரவாளர்கள் இவருக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆ, அதனால தான் கேட்குறேன்.
ஆமாம், வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
அது அதோட ஒட்டி ஆ
அவர் இந்த வேலையில் இறங்கியிருக்க மாட்டார், ஆ இறங்கியிருக்க மாட்டார்.
நேரடியாக இல்லாட்டா கூட.
அவரோட ஆதரவாளர்கள் ஒரு பெரிய மனுஷன் நமக்கு நம்பிக்கை வந்திருக்கிறாரு, நம்மோடு பயணித்த ஒரு மூத்த முன்னோடி என்கிற அடிப்படையில் ஒரு சிலர் அந்த ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருக்கலாம் என்பதுதான் என்னோட பார்வை.
ம். ம். நிச்சயமா. இன்னொரு நீங்க ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு இது சொன்னதுனால திரு வைத்திலிங்கம் தலைமையில் காஞ்சிபுரத்தில் கூட்டம் நடக்குது.
ம்
அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதரவு, அதாவது என்ன சொல்றது, அதிமுகவை மீட்பு, அந்த ஒரு உறுப்பினர்களை ஒருங்கிணைப்பதற்காக உரிமை மீட்பு குழு அப்படின்னு வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த கூட்டத்தில் பேசின திரு ரஞ்சித்குமார் என்ற ஒரு நிர்வாகி சொல்றாரு, தயவுசெய்து காலில் வேணாலும் விழுறோம், எங்களை சேர்த்துக்கோங்க உள்ள அதிமுகவில், இல்லை நீங்கள் சேர்க்கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா மூணு எழுத்து கட்சி திரும்ப வந்துடும் அப்படின்னு அந்த கருத்தை பதிவு பண்ணுறாரு. இது என்னன்னா, தயவு செய்து எங்களை சேர்த்துக்கோங்க அப்படிங்கிறது, இதுக்கு மேலே எங்களால் இறங்கி போக முடியாது, ஏதாவது பண்ணுங்கன்னு திரு எடப்பாடி நோக்கி வைக்கிற கோரிக்கையா, இல்லை அந்த கட்சி வந்துடும் திரும்பன்னு சொல்லி ஒரு மிரட்டல் மாதிரி பார்க்கணுமா அதை?
இல்லை, அதுதான். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து விடுமே என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் வந்து வளர்ச்சி பாதையில் எடுத்துகிட்டு போக முடியாது.
ம்.
மீண்டும் ஒரு பெரிய சரிவை பின்னடைவை அதிமுக சந்திக்கும்.
ம்.
ஒன்றுபட்ட அதிமுக தான் வெற்றி பெற முடியும். ஒன்றுபட்ட அதிமுகவோடு தான் பல கட்சிகள், திமுகவுக்கு எதிரான கட்சிகள் கூட்டணிக்கு வரும்.
ஒரு கூட்டணி வைக்க ம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான அந்த என்டிஏ அணியில் இருக்கிற கட்சிகளும் நம்மை தேடி வர வேண்டும் என்றால் நிச்சயமாக திமுகவுக்கு எதிராக நாம் ஒன்றிணைய வேண்டும், ஒருங்கிணைய வேண்டும் என்கிற அந்த கருத்தாக்கத்தின் அடிப்படை தான் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக இந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்கிற அந்த அமைப்பை உருவாக்கி திரு ஓபிஎஸ் செயல்படுத்தி வருகிறார்.
ம். ம். ம்.
இதுல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கிறது.
ம்.
தொடர்ந்து இப்படி நாம சேருங்கன்னு சொன்னோம், எங்களுக்கு எந்த பொறுப்பு பதவியும் வேண்டாம், எந்த பொறுப்பும் பதவியும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தலைமையிலிருந்து சொல்லியும் கூட இன்னும் அதை பரிசீலிக்க கூட இல்லையே அப்படிங்கிற போது அது ஒரு விதமான ஒரு ஒரு விரக்தி நிலையில போய் அந்த அவர் வந்து காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு.
ம். ம். எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ம். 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 ம்.
அந்த பொது வெளிகளில் அப்படிப்பட்ட கருத்தை நிச்சயமாக அவர் பேசியிருக்கக்கூடாது. ஏன்னா திரு எடப்பாடியினுடைய செயல்பாடுகளின் மீது மிக கடுமையான கோபம் ஆத்திரத்தில் தான் திரு ஓபிஎஸ் திருமதி சசிகலா அணியில் இருக்கிறவங்களுக்கு இருக்கு.
ம். ம். ம்.
ஏன் இந்த பிடிவாதத்தோடு போய் கட்சியை அழிக்கிறாருங்கிற பார்வை இருக்கு.
ம்.
அந்த பார்வை இருக்கிற இந்த சூழல்ல அவருக்கு எதிரான மன அது ஆமாம், அது அது அதுதான் சொல்கிறேன்.
இல்லை, வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறார். ஆ. பிடி அவர்கிட்ட இருக்கு எடப்பாடிட்ட.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
அப்போ ஒன் இந்த ஒன்றுபட்ட அதிமுக உருவாவதற்கு நாம் எடுத்த எல்லா முயற்சிகளும் பலனளிக்காத போது இன்னும் என்னதாயா வேணும்
ம். ம்.
அப்படிங்கிற மாதிரி இந்த பேச்சை அவர் பேசியிருக்கிறாரு. நிச்சயமாக அது இந்த உரிமை மீட்பு குழுவில் இருக்கிற தொண்டர்கள் நிர்வாகிகள் பலருக்கும் அதில் உடன்பாடு இல்லை. திரு ரஞ்சித்குமார் பேச்சில் உடன்பாடு இல்லை.
சரி, பேசுனதில்ல. ம். காலில் விழுற அளவுக்கு அந்த அந்த அளவுக்கு போக தேவையில்ல.
இன்றைக்கு கூட அதான் அதுதான் அந்த அளவுக்கு இல்லை.
ஆ.
இன்றைக்கு கூட அதுக்கு எதிர்வினை ஆற்றியிருக்கிறார்கள், கட்சியினுடைய நிர்வாகிகள் எதிர்வினை ஆற்றியிருக்கிறார்கள்.
ம்.
இன்று எந்த ஒருங்கிணைப்பு குழுவை வழிநடத்துகிற திரு ஓபிஎஸ் அவர்களுமே சுதந்திரமாக விட்டுட்டார். அவங்க அவங்க கருத்துக்களை நம்ம வெளிப்படுத்தணும், அவங்க மன உணர்வுகளை வெளிப்படுத்தட்டும் அப்படின்னு.
ம். கருத்துக்களை சொல்லுங்க. ம்.
இப்போ இதையும் தாண்டி கூட ஏராளமானோர் திரு விஜய் கூட நம்ம போகலாங்கிறது கூட சொல்கிறாங்க.
ம்.
இவர் இவ்வளோ தூரம் பிடிவாதமாக இருக்காரு, பாரதிய ஜனதா கட்சியும் கூட நம்மளை புறக்கணித்தே வருகிறது, நமக்கான அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கல.
ம். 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 ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கல.
திரு எடப்பாடியும் தொடர்ந்து பிடிவாதமாக இருக்கிறார்.
ம்.
அப்போ ஆல்டர்னேட்டிவாக அங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை கூட இருக்குது.
ம்.
அதையும் வலியுறுத்துறாங்க, புதுவெளிகளில் வலைத்தளங்களில் பேசுகிறாங்க.
ம். பேசுறாங்க. ஓபிஎஸ் அது சம்மந்தம் ஏதாவது முடிவு எடுக்கிறாரா?
இல்லை இல்லை அதுதான் அப்போ இந்த செப்டம்பர் நாலு மாநாடு என்பது இதற்கான பேச்சுவார்த்தைகள், இந்த ஒருங்கிணைப்புக்கான பேச்சுவார்த்தைகள் பல கட்டங்களில் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அது இந்த செப்டம்பர் நாலுக்குள்ளே வந்து அது ஒரு ஒருங்கிணைப்பு மாநாடாக கூட அந்த மாநாட்டை நடத்தலாங்கிற பார்வை தான் அவருக்கு, அப்படி ஒரு ஐடியாவும் இருக்குது.
நடத்தலாம் அப்படி ஒரு ஐடியா இருக்கு. ம்.
நம்ம திரு விஜய் அவர்கள் வந்து இப்போ பரவலாக வலைத்தளங்களில் செய்தி நிறுவனங்கள் பத்திரிகைகள் எல்லாம் வர்றதை பார்க்குற போது மிக வேகமாக திரு எடப்பாடி தரப்புலேருந்து அவங்கள அணுகிறாங்க, கூட்டணிக்காக அணுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையும் இருக்கிறது.
ம். ம். பாரு. ம்.
ஸோ இந்த சூழலில் அதே தவெக திரு விஜய் அவர்களை ஓபிஎஸ் அவர்கள் போய் அணுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
ஏன்னா பிரதான எதிர்க்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்தே ஒரு அணுக்கமான போக்கு போகிற போது இது ஒரு பிரிவை மட்டும் வச்சுக்கிட்டு அங்கே போய் அப்ரோச் பண்ணுறது சரியாக இருக்காது.
ம்.
இன்னொன்று, அவர் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், தமிழகத்தின் ஆகப்பெரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மை பொறுப்பில் இருந்தவர்.
ம். ம்.
அவர் போய் இன்னும் அரசியல் களத்தில் வந்து தேர்தலை எதிர்கொண்டு தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை, வாக்கு சதவீதத்தை, தன் சக்தியை நிரூபிக்காத திரு விஜயோடு போய் அவர் பேசுவாராங்கிறது ஒரு பொதுவெளி சந்தேகம், அதற்கு வாய்ப்பில்லை.
ம். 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 ம்.
ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகிற பொழுது அவர்களுமே இந்த பிரிந்து கிடக்கிற இவர்களும் வரணும் அப்படிங்கிற மாதிரியான பார்வை இருந்ததுன்னா அவர் அதுக்கு கூட நிச்சயமாக பரிசீலிப்பார்கள் நான் பார்க்குறேன்.
ம். ஓ, அது இல்லைன்னு ஒட்டுமொத்தமா இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை.
நம்ம இல்லை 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 அது அது எதுவும் நடக்கலாம்.
ம்.
அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ம்.
யார் யாரோடும் கைகோர்க்கலாம்.
ம்.
வெற்றி ஒன்றுதான் இலக்கு என்று பயணிக்கிறவர்கள் நிச்சயமாக இதற்கான வேலை திட்டத்தில் ஈடுபடுவாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். நிச்சயமா. அதே மாதிரி திரு எடப்பாடி அவர்கள் தேர்தல் ப பரப்புரை மாதிரி சுற்றுப்பயணங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. எல்லா இடங்கள்லையும் போய் பேசுறாரு. பெரிய கூட்டத்தை நம்ம பார்க்க முடியுது அவர் பேசுகின்ற இடங்கள்லாம்.
ம்
ஒரு இடத்துல சொல்லும்போது சொல்றாரு, திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் என்ன ஏமாளிகளா அப்படின்னு கேட்குறாரு.
ம் ம்
எது ஏமாளிகளானா, நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க நாங்கள் என்ன, நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் இல்லை, நாங்கள் தனித்து பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் சொல்றாரு.
ம்
அதுக்கு முன்னதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போனால் அண்ணாமலையுடைய பேச்சு வேற மாதிரி இருக்குது. என்ன பிரச்சனை நடக்குது உள்ள? ஆக்சுவலாக பதில் வந்து அங்கே சொல்லணும்.
ஆமாம்,
பாஜக வந்து திரு ஸ்டாலின் அவர்களேன்னு சொல்றாரு. என்ன நடக்குது?
இல்லை, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் உட்பட பலரும் பாஜகவுக்கு மீண்டும் அவர்கள் கொத்தடிமை ஆயிட்டாங்க, சரண்டர் ஆயிட்டாங்க, அவர்கள் கைப்பிடிக்குள்ளே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் இருக்கிறது.
ம்.
பாரதிய ஜனதா கட்சியில் வந்து தொடக்கம் முதலே தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஆட்சியில் பாஜகவும் பங்கேற்கும் அப்படிங்கிற மாதிரி, பாஜக பங்கேற்கும் என்பதோடு அதில் அணிவகுத்திருக்கிற என்டிஏயில் இருக்கிற மற்ற பாட்டாளி மக்கள் கட்சி உட்பட தமாக தேமுதிக உட்பட அந்த கூட்டணி ஆட்சிங்கிற அந்த ஒரு கருத்தாக்கத்தின் அடிப்படையில் பொதுவெளிகளில் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ம்.
ஸோ திமுகவுக்கு பதில் அளிக்கிறேன் என்கிற மாதிரியான
ம்.
ஒரு நிலையை ஏற்படுத்தி பாஜகவுக்கு எச்சரிக்கை விடுக்கிறாரோ அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம். ஸோ இது கொடுத்த எச்சரிக்கைங்கிறது வந்து பாஜகவுக்கு கொடுத்த எச்சரிக்கை.
ஆமா, கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல, கூட்டணி பற்றியெல்லாம் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை என்றெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி பேசுகிற அந்த பேச்சு என்பது இது வந்து உடன்பட்டு போற மாதிரி தெரியல, ஒரு முரண்பட்ட கருத்தாக்க தான் நான் பார்க்குறேன்.
ம். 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 ம்.
இந்த விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய தலைமையோடு எடப்பாடி உள்ளிட்ட அதிமுக தலைமையும் அமர்ந்து பேசி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தனித்துதான் ஆட்சி அமைக்கப் போகிறோம், ஒருவேளை தனிப்பெரும்பான்மைக்கான கூடுதல் இடங்கள் கிடைக்காத பட்சத்தில் நிச்சயமா கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பேசி தெளிவுபடுத்தி இந்த இரண்டு கட்சிகளுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய தலைமையை அறிவிக்கணும்.
ம். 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 சார், நீங்கள் சொல்கிறத பார்த்தா திரு அண்ணாமலை சொல்கிற மாதிரியே இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை வந்து ஏற்கனவே எங்கள் பாஸ், எங்கள் தலைவர் வந்து சொல்லிட்டாரு, அவர் சொல்கிறதான் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ண முடியும்.
ஆமா ஆமா
அதுக்கு மேலே உங்களுக்கு கிளாரிட்டி வேணும், கூட்டணி ஆட்சியா இல்லையான்னு சொன்னால் நீங்கள் தான் போய் பேசிக்கணும், அதிமுக தான் பேசி முடிவு எடுக்கணும்.
ஆமா அதுதான் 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 யதார்த்தம். நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸும் திமுகவுக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சீட் ஷேரிங் போட்டு கூட்டணி ஆட்சி என்பதை அவங்க ஆரம்பத்தில் முதல் முதல்ல அவங்க தான் டெக்ளேர் பண்ணி களத்துக்கு வர்றாங்க.
ம்.
இப்போ அன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினர் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் தான் முதலமைச்சராக இருப்பார், எனவே முதலமைச்சராக காங்கிரஸ், அதில் திமுக வந்து அங்கம் வகிக்குங்கிற மாதிரி பேசின உடனே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அதை ஒப்புக்கொள்ளலை. திருமதி இந்திரா காந்தியை சந்தித்து வலியுறுத்துறாங்க. அதே தினம் முரசொலி மாறன், அப்துல் சமது, திமுக சேர்ந்த சில முக்கிய பிரமுகர்கள் போய் டெல்லியில் இந்திரா காங்கிரஸ் சந்தித்து மாதிரி திரு கருணாநிதி அவர்களாம் முதலமைச்சர்னு அறிவித்தாதான் அங்கே நமக்கு வெற்றி சாத்தியம், ஏன்னா அவர் ரெண்டு முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு, தொடர்ந்து திமுக தான் அங்கே முன்னணியில் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பேசினப்போ திருமதி இந்திரா காந்தி சொல்லியிருக்காங்க, இல்லை யார் அதிக இடங்களில் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்கட்டும் அப்படின்னு.
ம். ம். ம்.
அதுக்கும் ஒப்புக்கொள்ளலை அவங்க. இல்லை நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் கருணாநிதினு அறிவித்தாதான் அது சரியாக வரும்னு சொல்லி அவங்கள கம்பல் பண்ணி இந்திரா காந்தி அறிவித்தாங்க.
ம்.
இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் திமுக தலைவர் திரு கருணாநிதி தலைமையில் தான் அமைச்சரவை, அவர் தான் முதலமைச்சர்னு சொன்னாங்க.
ம். ம்.
நடந்தது என்ன? புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட ஆட்சி எண்பத்தி ரெண்டில் தான் க முடிவுக்கு வருது, எண்பத்தி ரெண்டில் தான் தேர்தல் வரணும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே கலைச்சிட்டாங்க. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பது அந்த காலகட்டத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தலைமையிலான ஆட்சி ஒரு அப்பழுக்காற்ற ஆட்சியாக, மக்களினுடைய நலன் பேணுகிற ஆட்சியாக நடந்தது.
ம்.
எந்தவித குற்றச்சாட்டுக்கும் ஆளாகலை. அதனால் நான் என்ன தவறு செய்தேன், என் ஆட்சியை கலைத்தீர்கள் அப்படின்னு அந்த ஒரே வார்த்தையை தமிழ்நாடு பூரா சொன்னார், வெற்றி பெற்றுட்டார்.
அப்படிங்கிறது.
அதையும் தாண்டி திமுக அதிக இடங்களில் வெற்றி பெற்றால் மீண்டும் கருணாநிதி முதலமைச்சர் ஆவார்னு காங்கிரஸ் உள்ளடி வேலை பார்த்தான்.
ம்.
காங்கிரஸ் கட்சி அதிகமான இடங்களில் வெற்றி பெறக்கூடாதுன்னு திமுகவும் உள்ளடி வேலைகளை பார்த்தான்.
ம். சரி, திமுக அவர்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த அளவில், தமிழ்நாடை பொறுத்தளவில் நான் தாங்க தலைவர். இந்த அலையன்ஸுக்கு வந்து நான் சொல்கிறது தான் வார்த்தை. நான் தெளிவாக சொல்லியாச்சு, இது கூட்டணி ஆட்சி இல்லைன்னு. ஏன் அதை திருப்பி திருப்பி இதை ஏன் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்னா. ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை அன்று பேசுனது வந்து ஒரு விஷயம், ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், அதில் எந்த மாற்றமே கிடையாது, நான் அதுவும் அதை பற்றி ஒன்றுமே சொல்லலை அப்படிங்கிறாரு. ஸோ இந்த ஓரிரு நாட்களுக்குள்ளேயே வந்து ஏதோ ஒரு உள்ள சில விஷயங்கள் பேசுன மாதிரி தெரியுது. அப்போ பேசின பேச்சுக்கும் அதுக்கு அடுத்த பேசின பேச்சுக்குமே ஒரு சின்ன வேறுபாடுகள் ரெண்டு தரப்புலுமே தெரியுது.
இல்லை, இப்போ தொடக்க முதலே ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி டெல்லிக்கு அவரை வரவழைச்சு ஒரு உடன்பாடு கொண்டாருங்கல்ல, அன்னைக்கு அன்னைக்கே அமித்ஷா வெளியில் வெளிப்படையாக அறிவித்தார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்டிஏ அணி தான் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலை உடன்பட்டு தேர்தல் கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்க போகிறதுங்கிறது.
ம். ஆமாம் ஆமாம். ம். ம்.
அன்னைக்கு டெல்லியில் திரு எடப்பாடி பழனிசாமி அது தொடர்பாக எந்த அறிவிப்பும் வெளியிடலை.
இல்லை
சென்னைக்கு வந்தும் கூட ஒரு ஒரு வார காலம் வரைக்கும் அது தொடர்பாக எதுவுமே இல்லை.
இல்லை.
ஒரு மெகா கூட்டணியை கட்டமைக்க போகிறோம் என்று பேசி வந்த அவர் இப்படி மெகா கூட்டணிக்கு முன்னோட்டமாக என்டிஏ அணியோட நாங்கள் கூட்டணி வச்சுருக்கோங்கிறத இங்கேயும் சொல்லலை, டெல்லியிலும் சொல்லலை.
ம். சொல்லுங்க. சொல்.
அப்போ அமித்ஷா பார்த்தார், நேராக இங்கே வந்து அவரை சென்னைக்கு வந்து இங்கே ஒரு நட்சத்திர ஹோட்டலில் உட்கார வச்சு மறுபடியும் சொல்லிட்டு போயிட்டார்.
ம்.
சரி, அதன் பிறகாவது பாஜகவினுடைய மாநில தலைவர் மாநில நிர்வாகிகளோடு அதிமுகவினுடைய தலைமைகள் நிர்வாகிகள் அமர்ந்து பேசி ஒரு திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டு போராட்ட குழுவையோ ஒரு ஆர்ப்பாட்டம் மறியலையோ நடத்துவோம், இது தொடர்பாக பிரச்சாரம் செய்வோம் என்று பண்ணலை.
ம். ம். ம்.
அப்போ நீங்கள் கடந்த காலங்களில் பாருங்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பதற்கு காங்கிரஸ், பாஜக, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் கூட்டணி அமைத்து அதிமுகவை ஆட்சியில் அமர்த்துவாங்க. ஆட்சியில் அமர்ந்த ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்தில் மக்களுக்கு விரோத செயல்பாடுகளில் ஈடுபடுகிறதுன்னு ஒவ்வொருத்தராக வெளியில் வந்துடுவாங்க.
ஆமாம்.
இப்போ வெளியில் வர்ற எல்லாரையும் அன்றைய திமுக தலைவர் கருணாநிதி எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு பொது மேடையை உருவாக்கி அதிமுகவுக்கு எதிராக களமாடுவார்.
ம். ம். ம்.
தொடர்ந்து போராட்டங்களை நடத்துவாங்க.
போராட்டங்கள் நடத்துறதும். ம்.
திமுக ஆட்சிக்கு வருவதற்கு இவர்கள் துணையாக இருப்பார்கள்.
ம்.
அப்புறம் திமுக ஆட்சியில் அதிருப்தி வந்து வெளியில் போகிற போது அது அதிமுக அவங்கள அழைச்சிட்டு போய் பண்ணோம்.
ம். ம்.
இப்போ அந்த அணுகுமுறையே இல்லை.
இல்லை
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான மனநிலை கொண்டவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற எண்ணமோ நோக்கமோ திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை.
இல்லை
நீங்கள் அரசியல் கட்சிகளில் பல்வேறு அமைப்புகள், அரசு சார்ந்த அமைப்புகள்
இல்லை அவர் கேட்க அவர் தான் பேசுகிறாரு. இடதுசாரி நீ ஒவ்வொரு கூட்டத்தில் சொல்கிறாரு, ஹிந்தி கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் இங்கே வாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி வாங்க, நாங்கள் உங்களுக்கு சிவப்பு கம்பளம் வச்சு வரவேற்க தயாராக இருக்கோம் அப்படிங்கிறாரு. மறுபடியும் டெல்டா பகுதிகளில் போய் பேசுகின்ற பொழுது சொல்றாரு, அந்த இடதுசாரி கட்சிகள் தங்களுடைய நீங்கள் அடமானம் வச்சுட்டீங்க, திமுகவில் நீங்கள் அடகு போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. உங்களுக்கு மரியாதை இல்லைங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் நீங்கள் அவர்களோடு அடிமை சாசனம் எழுதி கொடுத்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்துட்டீங்க இடதுசாரிகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாரு.
இல்லை இல்லை அதாவது அரசியல் ரீதியான விமர்சனங்கள் என்பதை தேர்தல் காலத்தில் நிச்சயமாக கடுமையான விமர்சனங்கள் ரெண்டு தரப்புலையுமே இருக்கும்.
ம்.
பொதுவுடைமை கட்சியினுடைய கொள்கை எதிரியாக விரோதியாக கருதுகிற பாரதிய ஜனதா கட்சியோடு நீங்கள் இணைந்திருப்பதால் அங்கே அவங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அதிமுக. இப்போ காங்கிரஸ் பாஜகங்கிறது வெர்சஸ் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமான நிலையில் இருக்கிறதுனால காங்கிரஸ் கட்சியும் வராது.
ம்.
அப்போ இவர்களெல்லாம் அழைப்பதனுடைய நோக்கம், தமிழக வெற்றி கழகத்தோடு பேசுவதன் நோக்கம், பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நான் வெளியிலே வந்து விடுவேன் அப்படிங்கிற சமீட்சையோ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு சந்தேகமாக இருக்குது.
ம். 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 ம்.
ஏன்னா இவங்கெல்லாம் பாஜகவோடு அதிமுக இருந்தால் வரமாட்டார்கள்னு தெரிஞ்சே சிவப்பு கம்பளம் விரிக்கிறேன் பச்சை கம்பளம் விரிக்கிறேன் அப்படின்னு சொல்றது எல்லாமே.
ம். ம்.
அப்போ இவர்களை விட்டு ஆ இவர்களை விட்டு பாஜகவை விட்டு நாங்கள் வெளியே வந்து விடுவோமோ வந்து விடுவோம் அப்படிங்கிற ஒரு சமீட்சையாக கூட இது இருக்கலாம்.
அப்படியே கிட்ட நெருங்கும் போது அப்படி ஒரு எண்ணம் இருக்கு. விலகி ம். ம்.
ஏன்னா இன்னும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய தலைமைக்கு திரு எடப்பாடி மீதான நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது.
ம். ம்.
அப்போ நீங்கள் தேர்தல் களத்தில் திமுக வீழ்த்துவதற்கு திமுகவிலே அணி சேர்ந்திருக்கிற அரசியல் கட்சிகளை அழைப்பதை விடவும் இந்த நம்முடைய காலங்காலமாக ரெட்டலை சின்னத்திற்கு வாக்களித்து ஒரு எட்டு பத்து சதவீதம் வெளியில் இருக்காங்க, அவர்களை நீங்கள் கொண்டு வந்து மீண்டும் வலிமை மிக்க ஒன்றுபட்ட அதிமுகன்னு வருகிற பொழுது இதோடு அணி சேர்வதற்கு நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி பல கட்சிகள் தயாராக இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படி வர்ற போது நீங்கள் பாஜகவை நீங்கள் கழட்டி விட்டால் கூட அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, மற்றவர்களுடைய ஆதரவோடு வரலாம்.
ம்.
ஏன்னா திமுகவில் கூடுதல் இடங்களை கேட்டு பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம காங்கிரஸ் உட்பட விசிக உட்பட பொது உடைமை கட்சிகள் உட்பட பலருமே பேசிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்போ இந்த திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலை, இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்கிற அந்த மக்களுடைய உணர்வும் அதிகரித்து வருவதாக நம்ம பொதுவெளி கருத்தாக இருக்கிறது.
ம்.
அப்போ இந்த சூழல்ல ஒரு பிரதான எதிர்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில தான் இங்கே கூ அந்த கூட்டணியே அமையும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அமையும். ம்.
காலங்காலமாக ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் சட்டமன்ற தேர்தல் என்றால் அவங்க தான்.
அவங்க தான்.
அதே மாதிரி இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த தேசிய கட்சியானாலும் மாநில கட்சியானாலும் இவர்கள் தலைமையில் தான் செயல்படணும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ம்.
அப்போ தலைமை பொறுப்புக்கு வருகிற நீங்கள் உங்கள் கட்சியை நீங்கள் பலமாக வச்சுக்கிட்டு ஒரு வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் இருக்கிறோன்னா நீங்கள் அவங்க வந்து நம்மளை கமெண்ட் பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
பாஜக உங்களை தூக்கி கொண்டு போய் டெல்லியில் வச்சு பஞ்சாயத்து பண்ணாது, இங்கே வந்து நட்சத்திர ஹோட்டலில் வச்சு பண்ணாது.
ம். ம்.
நீங்கள் வலிமையான அதிமுக இருக்கிற போது இங்கே வந்து சென்னையில் தானே பதினஞ்சு இடம் கேட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமித்ஷா.
ம்.
உங்ககிட்ட வந்து அவர் கெஞ்சிற நிலைமை இருந்ததில்ல.
ம்.
இப்போ இன்றைக்கி நீங்கள் பலகீனமாக இருக்கிறீங்கிறது அடையாளம் தானே அங்கே போய் வச்சு பேசி அதுலேயும் ஒரு உடன்பாடு இல்லாமல் இருக்கு.
தெரிஞ்சுருங்க. பட் ஓகே, நீங்க பலகீனமா இருக்கிறாரு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க. ஆனா இப்போ இதை வெளிப்படையா சில விஷயங்களை செய்கின்ற போது கலட்டி விட முடிவு எடுத்திருக்கிறார் எடப்பாடிங்கிறதை நீங்க சொல்றீங்க. அப்போ அவர் மனநிலை மாற்றம் வந்திருக்குன்னு தானே அர்த்தம் அதிமுக தரப்புல.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், ஒரு மனமாற்றம் வந்திருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் தெரியுது தெரியுது,
இது பாஜகவுக்கும் தெரியுது இல்ல? தமிழக பாஜகவுக்கு தெரியுதுங்களா? டெல்லி தலைமைக்கு தெரியுது?
நிச்சயமாக டெல்லி தலைமைக்கும் தெரியும், இங்கே இருக்கிற தமிழக பாஜகவும் தெரியும்.
அரசியல் களத்தில் என்னென்ன வியூகங்களை யார் யார் வகுக்கிறார்கள், ஏன்னா நீங்கள் மத்திய உளவுத்துறை மூலமாக பல தகவல்கள் அவங்களுக்கு போய் நிச்சயமாக கிடைக்கும்.
ம். தகவல்கள் அவங்களுக்கு போகும் நிச்சயமா. ம், ம், ம்.
அதனால் மத்திய பாஜகவும் இவரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
கண்கொத்தி பாம்பாக திரு எடப்பாடியினுடைய ஒவ்வொரு அணுவையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு அசைவையும்.
அணுவையும், ம். அசைவும். ம், ம். ம்.
நாங்கள் ஒன்றும் ஏமாளி இல்லைங்கிறது அமித்ஷாவுக்கு விட்ட நேரடி சவால், எட திரு ஸ்டாலினுக்கு விட்டதில்லை.
ம். ம்.
கூட்டணி ஆட்சியை அமைக்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல என்றால் இந்த கூட்டணி ஆட்சி என்று பேசிய அமித்ஷாவுக்கு விட்ட நேரடி சவாலாக தான் நம்ம பார்க்கணும்.
ம். நிச்சயமா. பல விஷயங்களை நீங்கள் அதை டீட்டெயில் பண்ணி சொல்லியிருக்கிறீங்க. நிறைவாக கேட்க வரும்போது நம்ம இந்த சுற்றுப்பயணத்தில் நம்ம பார்க்குறோம், பெரிய அளவில் ADMK வந்து அந்த விஷயத்தை வந்து அதாவது ஐடி விங்காக இருக்கட்டும், அல்லது அந்த சமூக வலைதளங்கள் ஆதரவு தளத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தை பெரிய அளவில் காட்டுறாங்க. குறிப்பாக டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறது சில காட்சிகள் மூலமாக அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. டெல்டா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறாங்களா? எங்களுக்கு டெல்டாவில் அந்த மாதிரி இல்லை, அதிமுக ஆதரவு இழந்து வருகிறது மாதிரியான ஒரு பார்வை இருக்குது, அப்படிலாம் இல்லை, பாருங்க எவ்வளவு தூரம் எங்களுக்கு ஆதரவு இருக்கிறது, எடப்பாடி தரப்புக்கு எவ்வளோ ஆதரவு இருக்கிறது, அதிமுக ஆதரவு இருக்கிறது அப்படிங்கிற வெளிப்படுத்துறதுக்கான பெரும் முயற்சி எடுக்கிறாங்களா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து மீண்டும் அதிமுகவை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வராவிட்டால் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்கிற பயம், அச்சம் நிச்சயமா திரு எடப்பாடி அவர்களுக்கு இருக்கிறது.
ம். ம்.
அதனால இந்த பகுதிகளில் அவர் செல்லும் ஒவ்வொரு இடங்களிலும் ஆர்கனைஸ்டு கிரௌட், எப்பவுமே எந்த ஒரு அரசியல் கட்சியானாலும் கூட்டம் சேர்க்கிறது தான்.
ம். அது அது பண்ணுறது தான். ம்.
அதனால பொது வெளிகளில் மக்கள் மத்தியில், ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற மக்கள் மத்தியில், கட்சியின் தொண்டர்கள் மத்தியில தீவிர உற்சாகத்தையும் தீவிர திமுக எதிர்ப்புணர்வையும் கொண்டு வருவதற்கான கட்டாயம் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது.
ம். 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 சரி.
அதனால கிராம கிளை நிர்வாகிகள் முதல் பேரவை, பாசற, இளைஞரணி, ஐடி விங் அத்தனையும் கலந்திறக்கிட்டார்.
ம். ம்.
இது ஒரு சரியான மூவ் தான், ஒன்றும் அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம்.
அப்போ திமுக அரசு, அந்த அரசுக்கு எதிரான போக்கு என்பது இந்த கூட்டத்தை பார்த்து நீங்கள் சொன்ன மாதிரி பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் ஒரு தாக்கம் ஏற்படும்.
ம்.
அந்த தாக்கம் நமக்கு ஆதரவு நிலையாக உருவாகிவிடும், வாக்குகளாக மாறும்.
வாக்குகளாக மாறி வரும். ம்.
அப்போ நீ கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் இவருக்கு செல்வாக்குன்னு பேசப்பட்டது.
ம்.
அதையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பூர்வீகமாக கருதப்படுகிற தஞ்சை மண்டலத்திலே எங்களால் கூட்டம் சேர்க்க முடியும்.
ம்.
அது ஓட்டா மாறுதாங்கிறது அப்புறம் தான் தேர்தலில் தான் பார்க்கணும்.
அப்படிங்கிறத ம்.
ஆனால் கூட்டத்தை திரட்ட முடியும் என்பதை திரு எடப்பாடி நிரூபித்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயம், நிச்சயம். மிக்க நன்றி.
நன்றி.